நண்பர்களே வணக்கம். தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனை தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் ஏன் பேர் மாத்த சொல்றோம் அப்படிங்கிறதுக்கு இந்த லெட்டரே ஒரு சாட்சி. Arappor Iyakkam மார்ச் 2025 எப்படி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், அதாவது தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல போடப்பட்ட ரேஷன் போக்குவரத்து ஒப்பந்தத்துல அனைத்து மாவட்டங்கள்லையும் என்ன பண்ணாங்க தெரியுமா? கிறிஸ்டி குமாரசாமியுடைய பினாமி நிறுவனங்களான முருகர் பேரால இருக்கக்கூடிய கந்தசாமி அண்ட் கோ, கார்த்திகேயா, முருகான்னு 3 பேர்ல அந்த நிறுவனமே மாறி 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 எல்லா மாவட்டங்கள்லயும் அவங்க மட்டும்தான் குவாலிஃபைடு. இவங்களுக்கு எந்த அனுபவமும் கிடையாது, ஆனா இவங்க மட்டும்தான் குவாலிஃபைடு. லாரி ஓட்டுறவங்க யாருமே குவாலிஃபைடு கிடையாதுன்னு லாரி ஓட்டுறவங்க எல்லாம் வெளியே தள்ளிட்டு 300 ரூபாய் ஒரு டன்னுக்கு போக்குவரத்து செய்ய வேண்டிய ஒப்பந்தத்தை 600 ரூபாய் ஒரு டன்னுக்கு இவங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுங்க, இந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ண இப்ப ரத்து பண்ணீங்கன்னா கூட 400 கோடி ரூபாய் சேவ் பண்ண முடியும்னு சொன்னாங்க. அவ்வளவு ஏன், டெண்டர் நோட்டீஸ்லயே 2023 முதல் 25 ஜூன் வரை தான் அப்படின்னு டெண்டர் நோட்டீஸ்ல இருந்தும் கூட இவங்க மோசடியா ஒர்க் ஆர்டர்ல 2026 ஜூன் வரைக்கும் கொடுத்திருக்கிறாங்க. இதுவுமே ஒரு மிகப்பெரிய வயலேஷன். இதை பயன்படுத்தியாவது ஜூன் 2025 முடிங்க அப்படின்னு சொன்ன முடிக்கல. இப்போ இந்த Tamil Nadu civil supplies corporation, sorry Christie supplies கார்பரேஷன்ல இருந்து அதோடைய நிர்வாக இயக்குனர் முதலமைச்சருடைய தனி அலுவலருக்கு கடிதம் அனுப்புறாரு. நம்மளுடைய புகார் மீது புகார் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, காரணம் சொல்றாங்க. இந்த காரணத்தை படிச்சீங்கன்னா இவங்களை எவ்வளவு பெரிய ஃப்ராடு, இந்த சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எவ்வளவு பெரிய ஃப்ராட் அப்படிங்கிறது உங்களுக்கு இதுல இருந்து தெரியும். இவங்க என்ன சொல்றாங்க, 39 மண்டலங்கள், அந்த அவங்களோட மாவட்டம் வந்து 39 மாவட்டமா இருக்கு இல்லையா, 39 மாவட்ட மண்டலங்கள்லயும் அவங்க டெண்டர் போட்டிருக்கிறாங்க தனித்தனியா. அதுல நாம சொல்ற மாதிரி 2 பேர்லாம் போட்டி, 2 பேருக்கு மட்டும்தான் 3 பேருக்கு மட்டும்தான் டெண்டர் கொடுக்கலையா, அவங்க மட்டும்தான் பினான்சியல் பிட்டு குவாலிஃபை ஆனாங்கன்னு நம்ம சொன்னோம் பாத்தீங்களா. இதெல்லாம் பொய்யா. இவங்க சொல்றாங்க காரணம் என்ன சொல்றாங்க, 39 மண்டலங்களிலும் மின்னணு ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டது. அதுல வந்து அதிக எண்ணிக்கையில அவங்க எல்லாம் கலந்துக்கணுங்கிறதுக்காக அனுபவம் இல்லாதவங்க கூட 5%க்கு கட்டி கலந்துக்கலாம்னு சொன்னாங்களாம். அதுல 131 பேர் பங்கெடுத்தாங்களாம். 131 பேர் பங்கெடுத்ததுல 78 பேரு டெக்னிக்கல் பிட் குவாலிஃபை பண்ணாங்களாம். இதுதான் மிகப்பெரிய மோசடி. 78 பேர் குவாலிஃபை செய்து 78 பேருடைய ஒப்பந்த புள்ளிகள் ஓபன் செய்யப்பட்டு அதுல 39 நிறுவனங்கள் 39 மண்டலங்கள்ல தேர்வு செய்யப்பட்டதுதான். 39 நிறுவனங்கள் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. நீங்க பார்க்கலாம். இந்த ஃப்ராடு என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு விளக்குறேன். 131ல 53 போக்குவரத்து கழகம் ஏற்கனவே போட்டி போட்டுட்டு இருந்தாங்களா அந்த மாவட்டத்துல, ஏற்கனவே 2 பேர் 3 பேர் அவங்க எல்லாம் வெளியே அமிச்சாச்சு.
குவாலிஃபைடு இல்லைன்னு. இந்த 78 பேர் யார் தெரியுமா? ஒரு மாவட்டத்துல கந்தசாமி முருகா, இன்னொரு மாவட்டத்துல முருகா கார்த்திகேயா, இன்னொரு மாவட்டத்துல கார்த்திகேயா கந்தசாமி. அப்ப 39 மாவட்டங்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்துல 2 பேர் பினான்சியலி குவாலிஃபைடு. யாரு? இந்த 3 நிறுவனத்துல ஏதாவது 2 நிறுவனம். அப்ப 39 × 2 78 நிறுவனங்கள் குவாலிஃபைடுன்னு இவனுக்கு சொல்றது இந்த 3 நிறுவனத்தை. இந்த 3 நிறுவனம் 39 மாவட்டத்திலையும் மாறி மாறி அவங்களுக்குள்ளார போட்டி போட்டு அவங்களோட பினான்சியல் பிட்டை மட்டும் ஓபன் பண்ணியிருக்கிறத 78 ஒப்பந்ததாரர்கள் தேர்ச்சி பெற்றாங்கன்னு ஒரு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு ஒரு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் எப்படி ஒரு ஃப்ராடு பண்ணி இப்படி ஒரு லெட்டர் அனுப்புறாங்கன்னு எனக்கு புரியல. இது மட்டும் இல்ல, கடைசியில் சொல்றேன், 39 நிறுவனங்கள் தேர்ச்சி செய்யப்பட்டது. 39 நிறுவனங்களை காட்டுங்க. 39 மாவட்டங்களுக்கு எந்த அந்த வித்தியாச வித்தியாசமான 39 நிறுவனங்கள் தேர்ச்சி பெற்றதுன்னு காட்டுங்க. 39 நிறுவனங்கள்ல யாரு? கந்தசாமி ஒரு 13 மாவட்டங்கள், கார்த்திகேயா இன்ஃபேக்ட் கந்தசாமி 16 மாவட்டங்கள், கார்த்திகேயா 13 மாவட்டங்கள், முருகா 8, இந்த மாதிரி இதெல்லாம் பிரிச்சு கொடுத்துருக்கிறீங்க. இவங்க மட்டும்தான் வெற்றி பெற்றவர்கள். எவ்வளவு பெரிய மோசடி! 39 மாவட்ட ஏதோ 78 பேர் தேர்ச்சி பெற்றாங்க, 39 பேர் குவாலிஃபை ஆனாங்க, கடைசியில வந்து வெற்றி பெற்றாங்கன்னு எப்படி ஒரு பொய் சொல்றாங்க பாருங்க. 39 வெவ்வேறு நிறுவனங்கள் வெற்றி பெற்ற மாதிரி ஒரு பொய்யை சொல்லி, எனவே இந்த புகார் மனுவில் தெரிவித்த அனைத்து புகார்களும் உண்மைக்கு புறம்பாதான். இப்படி ஒரு லெட்டரை சிவில் சப்ளைஸ் கொடுக்குறாங்கன்னா அவங்க சிவில் சப்ளைஸ் கிடையாது, கிறிஸ்டி சப்ளைஸ். கிறிஸ்டி கிட்ட இருந்து தான், கிறிஸ்டிக்கிடம் வாங்கக்கூடிய கிம்பளத்திற்கு வேலை பார்க்கக்கூடிய சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் இனிமே நம்மளுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்க தேவையில்லை. நம்மளுடைய வரிப்பணத்துல எதற்கு இவங்களுக்கு சம்பளம்? நம்ம மக்களுடைய வரிப்பணத்துல தான் இவர்கள் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் இன்று வரை. இதை நம்ம நிப்பாட்ட சொல்லணும். இதனால் தான் வருகிற வியாழக்கிழமை நம்ம போவோம், எம்டிஐ பார்க்க போகிறோம். எம்டிஐ பார்த்து இந்தாங்க போர்டு, இனிமே தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்ங்கிற போர்டை எடுத்துட்டு தமிழ்நாடு கிறிஸ்டி சப்ளைஸ் கார்பரேஷன் போர்டை மாட்டுங்கன்னு சொல்லி நாம போர்டை அவர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். இதுக்கு பிறகும் இந்த மாதிரியான ஒரு ஃப்ராடு நிறுவனம் எதற்காக? அப்போ இந்த அமைச்சர் sakkarapani அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு கிறிஸ்டியோடைய இவ்வளவு பெரிய ஊழல்களை பாதுகாத்து கொண்டு அந்த ஊழல்வாதிகளுக்காக வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் இவர்கள் எதற்கு இங்க நம்மளுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு கிறிஸ்டிக்காக வேலை பார்க்கிறார்கள் என்றால் நீங்க கிறிஸ்டிக்கிட்டே சம்பளம் வாங்கிக்கோங்களேன் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் sakkarapani, எங்களுடைய வரிப்பணத்துல எதுக்கு சம்பளம் வாங்குறீங்க? மக்கள் தானே உங்களை தேர்ந்தெடுத்தாங்க. அப்ப அந்த எளிய மக்கள் ரேஷன் கடையில இவ்வளவு பெரிய ஊழல் நடக்குது, இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகுது, 300 ரூபாய்க்கு ஓட்ட வேண்டியது அந்த லாரி ஓனர்ஸ் எல்லாம் அங்க மாவட்டத்துல 300 ரூபாய் ஓட்டுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, 330 ரூபாய்க்கு ஓட்டிட்டு இருந்திருக்கிறாங்க. அடுத்த நாள் 600 ரூபாய்க்கு இன்க்ரீஸ் பண்றீங்க கிறிஸ்டிக்கு கொடுக்கறதுக்காக அப்படின்னா எவ்வளவு பெரிய மோசடிவாதிகள் உங்கள் துறை.
அப்போ இதை உடனடியாக நீங்கள் ரத்து செய்ய வேண்டும். நீங்க ரத்து செய்கிறீங்களோ இல்லையோ, வியாழக்கிழமை வந்து போர்டை மாத்திடுவோம். எதற்கு மக்களை ஏமாத்திக்கிட்டு சிவில் சப்ளைஸ்னு போர்டு வச்சுட்டு மாத்திடுவோம். வியாழக்கிழமை தயாரா இருங்க, நாங்க வரோம் எம்டிஐ பார்த்து போர்டை கொடுக்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.